ஜோதி பர்னிச்சர். ஜோதி பர்னிச்சரில் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மர ஜாமான்களுமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய அலுவலகத்துக்கு தேவையான அனைத்து மர ஜாமான்களுமே கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்து மர ஜாமான்களும் மதுரை மட்டும் இல்லைங்க, மதுரையை சுற்றி உள்ள மாவட்டங்கள் அனைத்துக்குமே வந்து சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அட்ரஸ் 32C Kuruvikkaran சாலை, AVSS hospital opposite. Opening time காலையில் 9 டு நைட் 9 மணி வரைக்கும் இருக்கும். சண்டேமே கடை உண்டுங்க.
ஹாய் கைஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கடந்த 1995லேருந்து 2025 வரைக்கும் ஒரு 30 ஆண்டுகளில் இன்னைக்கு பிஸ்னஸ்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எப்படின்னா க்ரோத் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு 30 ஆண்டுகளில் புதுசாக எத்தனை பிஸ்னஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 1995ஆம் ஆண்டு முதல் 2025 ஆண்டு வரை உள்ள பிஸ்னஸ் வளர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சின்ன பையனாக இருக்கும்போது டீ கடை அப்படின்னா ஒரு பன்னு தொங்கும். காலையில் வந்து வடைகளெல்லாம் சுட்டு வச்சுருப்பாங்க. டீ, காஃபி, பால் அது மட்டும்தான் விற்றுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கடைகளில் ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டுமே வந்து சின்ன சின்ன சேஷையில் இருக்கும், அதுவுமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீ கடைகள் அதிகமாக வந்துருச்சு. டீ டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய டீ கடைகளுமே இப்போ நிறைய இருக்குது. அன்னைக்கு 10 ரூபாய்க்கு விற்ற டீயாக இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு சில இடங்களில் 12 ரூபாய்க்கும், நிறைய இடங்கள்ல 15 ரூபாய்க்கும், நிறைய கடைகளில் 18 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும் கூட டீ விற்றுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நிறைய கடையோட மாற்றத்தினால நிகழ்ந்தது. ப்ளஸ் வந்து வியாபாரத்தில் வந்து லாபமும் அதிகரிக்கணும், கொள்முதலுடைய விலை அதிகமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ரேஞ்சில் நிறைய பேக்கரிகள், sweets and snacks and tea stall எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டேபிள், ஒரு டேபிளுக்கு 4 சேர் போட்டு டீ கடைகளுமே இருக்குது. ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடலாம், ஸ்வீட் வாங்கி சாப்பிடலாம், டீ சாப்பிட்டுக்கிட்டே ரொம்ப நேரம் உட்காந்து கதை பேசக்கூடிய இடங்களுமே அதிகமாகிருச்சு. இப்படி டீ கடை வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் பெரிய வளர்ச்சி தான். சலூன் கடை. சலூன் கடைன்னா பார்த்தீங்கன்னா பழைய வீலிங் சேர் இருக்கும். என்ன சாயணும்னா கீழே வந்து இப்போ பஸ்ஸுலனா வந்து தட்டினோம்னா கீழே குனிகிற மாதிரி இந்த மாதிரி வீலிங் சேர்லாம் போட்டு தான் ஹேர் கட் பண்ணிட்டுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சலூன் ஷாப் நிறையா வந்துருச்சு. மொதல் வந்து பாய்ஸ்க்கு மட்டுமே வந்து ஹேர் கட் பண்ண கடைகள் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸுக்குமே தனியாக வந்து நிறையா கடைகள் வந்துருச்சு. ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் வந்து நிறையா வந்துருச்சு. பெண்களுக்கு வந்து ஹேர் கட் பண்ணுறதா இருக்கட்டும், மேக்கப் பண்ணக்கூடிய விஷயங்கள், அடிக்கடி வந்து புருவத்தை ட்ரிம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய மூமெண்ட் உள்ள ஹேர் கட் ஷாப் வந்துருச்சு. ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா ஏசி போட்டு பெரிய லெவலில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட நிறையா சலூன் கடைகள் வந்துருச்சு. இன்றைக்கி ஹேர் கட் பண்ணுறதே வந்து குறைஞ்சது 300 ரூபா வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்குது. இதுவுமே பெரிய வளர்ச்சி தாங்க. மொபைல் 90 காலகட்டத்தில் மொபைல் கடைகள் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் கடைகள் வந்து நிறையா இருக்குது. அதாவது மொபைல் விற்கக்கூடிய கடைகள் அதிகமாக இருக்குது, மொபைல் சர்வீஸ் பண்ணக்கூடிய கடைகள் நிறையா இருக்குது, மொபைலுடைய அக்சசரிஸ் விற்கக்கூடிய கடைகள் நிறையா இருக்குது. இது மாதிரி மொபைல் சார்ந்த கடைகள் வந்து அதிகரிச்சிருச்சு. இப்போ போட்டி போட்டு வந்து ஆஃபரெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி private service centres, mobile service பண்ணக்கூடிய சர்வீஸ் சென்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் எங்கள் கடையில் combo, I mean touch display வந்து சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளவு ஆஃபர் தரோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆஃபர்ஸ் வேறு கொடுக்கக்கூடிய சூழலை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லை, எக்ஸ்க்ளூசிவாக வந்து நிறைய டைரக்ட் ஷோரூமே நிறையா இருக்குது. ஆப்பிளுக்காக இருக்கட்டும், ஓப்போவாக இருக்கட்டும், விவோவாக இருக்கட்டும், சாம்சங்காக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எல்லா கடைகள்லையும் வச்சு விற்கிறது மட்டும் இல்லாமல் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் வேறு நிறையா வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் சென்டருமே வந்து டைரெக்டாக வந்து வைக்கக்கூடிய சூழலை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே பெரிய வளர்ச்சி தான். ஜவுளி கடை. இப்போ ஜவுளி கடை பார்த்தீங்க அப்படின்னா மொதல் வந்து பெரிய பெரிய கடைகள் நிறையா இருக்கும், சின்ன சின்ன கடைகள் அங்கொன்று இங்கொன்றுமாய் ஜவுளி பஜாருக்குள்ளே இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மென்ஸ் வேர் இருக்குது, உமன்ஸ் வேர் இருக்குது, கிட்ஸ் வேர் இருக்குது. இன்னொன்று வந்து ஏரியா வாரியாக நிறைய கலெக்ஷன்ஸ் உள்ள மென்ஸ் வேர், உமன்ஸ் வேர் வந்து ஜாஸ்தியாக கடைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுவுமே பெரிய வளர்ச்சி தான். செருப்பு கடை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1990 காலகட்டத்தில் செருப்பு வாங்குறது வந்து ஒரு பெரிய ட்ரீமாக இருக்கும். நிறைய தோல் செருப்புகளும் பேட்டாவாக இருக்கட்டும், பேரகானாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சில பிராண்டடுகள் தான் நிறையா கடைகள் வச்சுருந்தாங்க. நம்ம வந்து பிராண்டட் செப்பல் வாங்கினோம்னா ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு நிறையா செப்பல் வந்து தயார் பண்ணக்கூடிய சின்ன சின்ன கடைகளும் இருந்தது.
சன் ரெடிமேடு 30 வருடங்களாக மதுரையில் உள்ள அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகள், சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு தேவையான அனைத்து பள்ளி சீருடைகளையும் ஆண் பெண் இருபாலருக்குமே சொந்தமாக தயார் செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. வேலை நேரம் காலை 9:30 மணி முதல் இரவு 10 மணி வரை. உணவு இடைவேளை மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை கடை உண்டு. அட்ரஸ் 21A/8, Krishnapuram 1வது தெரு, அரசமரம் விநாயகர் கோவிலுக்கு எதிர்புறம், காமராஜர் சாலை, மதுரை 9.
அதெல்லாம் நம்ம வாங்கி பயன்படுத்திகிட்டே இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா செருப்பு கடைகளுமே வந்து ஷோரூம் ரேஞ்சில் வந்து பெரிய பெரிய பிராண்டட் எல்லாம் ஷோரூமாகவே வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாதாரண செருப்பு கடையுமே வந்தீங்கன்னா பிரம்மாண்டமாக வச்சு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன லெவல்லையுமே நிறையா செருப்பு கடை இருக்குது. இப்போ நம்ம ஒரு செருப்பு வாங்க போகணும்னு ஆசைப்பட்டோம்னா அங்கே போனால் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு வந்து செப்பல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செருப்போட கலெக்ஷன்ஸ் மேலாக இருக்கட்டும், ஃபீமேலாக இருக்கட்டும், கிட்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் செருப்போட கலெக்ஷன்ஸ் அதிகமாயிருச்சு. இன்றைக்கி மினிமம் 300 ரூபாலேருந்து 3000 ரூபா வரைக்கும் செப்பலே இருக்குது. அப்போ ஷூ வந்து சொல்லவா வேணும். இப்போ ஃபார்மல் ஷூவாக இருக்கட்டும், கேஷுவல் ஷூவாக இருக்கட்டும், எல்லாம் பிராண்டுக்கு ஏற்றாப்புல ப்ரைஸ் எல்லாம் வச்சு விற்றுட்டு தான் இருக்காங்க. இதுவுமே பெரிய ஒரு மாற்றம் கூட சொல்லலாம். நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெஜிடபிள்ஸ், அதாவது காய்கறிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொதல் வந்து தலைச்சுமையாக வந்து கொண்டு வந்து விற்ற காலமும் உண்டு. அதை தான் நம்ம வாங்கி பயன்படுத்தியிருக்கோம். ஒரு சில பலசர கடைகளில் காய்கறி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகளுக்குன்னே பெரிய லெவலில் கடைகள் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்து காய்கறிகள் எப்போவுமே கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் டைமும் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து காய்கறி வாங்கலாம். ஈவினிங் டைமுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து காய்கறிகள் வந்துட்டு தான் இருக்குது. எல்லா பேரும் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி ஒரு பரபரப்பான வாழ்க்கையில் ஈவினிங் டைமுமே பர்ச்சேஸ் பண்ணோம்னா காலையில் வந்து சமைச்சு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பலாம், வேலைக்கு போகிறவங்களும் வேகமாக வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஈவினிங் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பழக்கமே நிறையா வந்துருச்சு. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏரியாவுக்கு ஏரியா நிறையா கடைகள் போட்டுமே வந்து காய்கறிகளை விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி காய்கறி வாங்குறது வந்து பெரிய அக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் ஆகிப்போச்சு. இதுவே வந்து பெரிய மாற்றம் கூட சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்களை வந்து 1990கள்லேருந்தும் நிறையா நபர்கள் தேட்டரில் போய் படம் பார்த்த பழக்கம் நிறையா பேத்துக்கு இருக்குது. இன்றைக்குமே தேட்டரில் படம் பார்க்கணுன்னு அடம்பிடிச்சி தேட்டரில் படம் பார்க்கக்கூடிய நபர்கள் இருந்துகிட்டே இருக்காங்க. ஆனாலும் இன்றைக்கி தேட்டரில் ரிலீஸ் ஆன படம் ஈஸியாக வந்து மொபைலில் டவுன்லோட் பண்ணி பார்க்குறாங்க. அது போக வந்து நெட்ஃப்ளிக்ஸுன்னு அமேசான்னு நிறையா வந்துருச்சு. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் படம், அது வந்து பிற மொழி படமாக இருந்தாலும் அவங்க ஈஸியாக வந்து பார்க்கக்கூடிய லெவலுக்கு தான் வந்திருக்கு. இதுவுமே பெரிய மாற்றம்னு சொல்லலாம்.
இன்னைக்கு பரபரப்பாக வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது மன இறுக்கம் வந்து அதிகமாயிருச்சு அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லா பேத்துக்குமே வந்து பொருந்தக்கூடிய விஷயந்தான். அந்த மன இறுக்கத்தை சரி பண்ண இன்னைக்கு நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், பிளாகர்ஸ் நிறையா வந்துட்டாங்க. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சித்து, பரிதாபங்கள்னு சொல்லி நிறைய பிளாகர்ஸ் இருக்காங்க. ஃபுட் பிளாகர்ஸுமே நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கு ரொம்பவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலும் நம்மளுடைய மன இறுக்கத்தை வந்து ஏதுவாக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இதுவுமே வந்து பெரிய வளர்ச்சின்னு கூட சொல்லலாம். 1995 காலகட்டத்திலலாம் யூடியூப் அப்படின்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது. ஃபேஸ்புக்குமே நிறைய பேர் பயன்படுத்துனதே கிடையாது. ஆனால் நாளடைவில் இன்றைக்கி மொபைலில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதுவுமே வந்து பெரிய வளர்ச்சின்னு கூட சொல்லலாம். இந்த கேம் விளாடுறேன்னு சொல்லி சின்ன பயலுக பூரா விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. முத நாள் ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கிறோம். விளையாட்டுகள் அதிகமாக இருக்குது. கோழி குண்டு இருக்குது, கிட்டி இருக்குது, கபடி இருக்குது, பச்சை குதிரை அப்படின்னு நிறைய விளையாட்டுகள் இருக்குது. பெண்கள் விளையாடக்கூடிய தனியாக விளையாட்டுகள் இருக்குது. அதெல்லாம் உடல் சார்ந்த விளையாட்டுகள், ஆரோக்கியமான விளையாட்டுகள்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீல்ஸ் பார்க்குறது, அப்படி இல்லைன்னா இவனா ஒரு ரீல்ஸை போடுறது, ஒரு பாட்டை போட்டு ஆடுறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருந்தாலும் இந்த கேம் விளையாடுற பழக்கம் வந்து அதிகமாயிருச்சு. இதெல்லாம் வந்து முந்தைய தலைமுறைகளுக்கு தெரியாமலே வந்து இருக்குது. முந்தைய தலைமுறைகள்னு சொன்னோம்னா நிறைய பேர் வந்து அந்த நிகழ்வெல்லாம் பார்க்காமலே மறைஞ்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி கேம் விளையாடுறது வந்து சரியா தப்பான்னு தெரியல, சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1990 காலகட்டத்துலேயும் சரி 2000 வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா குண்டு பல்பும் பழைய டியூப் லைட்டுமே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். டியூப் லைட்டோட வாட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 40 வாட்ஸ். குண்டு பல்பு வந்து 15, 25 அப்படின்னு சொல்லி வாட்ஸில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி எல்இடி அப்படின்னக்கூடிய நிறைய டியூப் லைட்டு பல்பெல்லாம் வந்துருச்சு. இது வந்து பெரிய சேஞ்சஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு பில்லு ஏற்கனவே ஜாஸ்தி ஆகிக்கிட்டு இருக்குது. அதை வந்து குறைக்கிறதுக்கும் நல்ல வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கும் இந்த வெளிச்சத்தினால நமக்கு எதுவும் பெரிய பாதிப்பு வரக்கூடாது அப்படின்றதுனால நிறையா வீடுகளில் வந்து எல்இடியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. எல்இடி டியூப்லைட்டாக இருக்கட்டும், பல்பாக இருக்கட்டும், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல்கள் இருக்குது. இப்போ இந்த 10ஓட நம்ம முடிச்சுக்கிறோம். இந்த 10 தகவல்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதுக்கு நிறையா லைக்கும் கமெண்டும் வியூஸும் வந்துச்சு அப்படின்னா அடுத்த ஒரு 10 தகவல்களை வந்து சொல்லலாம்னு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சன் ரெடிமேட் மென்ஸ்வேர் 30 ஆண்டுகளாக ஆண்களுக்கு தேவையான சட்டை, ஃபார்மல் பேண்ட் நம்மளுடைய சன் பிராண்டே தயார் பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்கங்க.
அது மட்டும் இல்லை, ஜீன்ஸ் பேண்ட், காட்டன் பேண்ட் இரண்டுமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேலை நேரம் காலை 9:30 மணி முதல் இரவு 10 மணி வரை. உணவு இடைவேளை மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை கடை உண்டு. அட்ரஸ் 21A/8, Krishnapuram 1வது தெரு, அரசமரம் விநாயகர் கோவில் எதிர்புறம், காமராஜர் சாலை, மதுரை 9.